சன்னதின்னு நினைச்சா அது கோயில்ல இருக்குது, அது அங்க இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, நாம் இருக்கும் இடம், நீங்க அவனை நோக்குகிற இடம் சன்னதி. இப்ப இங்க உட்கார்ந்துக்கிட்டு அண்ணாமலையாரே நினைச்சீங்கன்னா நீங்க நினைக்கிற இடம் சன்னதி. நாமெல்லாம் சாமி சன்னதியில போய் நின்னாதான் சன்னதின்னு நினைச்சிக்கிட்டு அடிச்சு புடிச்சு முதலாள போய் நிக்கிறோம். அடுத்தவன் பார்த்தா என்ன, பார்க்காம போனா நமக்கு என்ன, ஏதோ தள்ளியா முதல்ல நான் பார்க்கணும், காசு கட்டி வந்திருக்கிறேன், நான் பார்த்துட்டு தான் பார்க்கணும். பின்னாடி வந்து திட்டிட்டு கிடப்பான், என்னத்தையோ திட்டிட்டு போய் எனக்கு நான் சாமி பார்த்தா போ. அதெல்லாம் சும்மா உபச்சாரம் தானுங்க. அவன் நம்மளை நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவன் நினைக்கிறான் என்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்குமானால் அது சன்னதி. அதனால்தான் எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைந்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்றருளி இங்கே என் வினை அறுத்திட்டு எமையாலும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. அவங்க நினைச்ச இடத்துக்கு அவர் வந்துட்டார், அதுக்கு பேர் தான் சன்னதி. எனவே நான் இப்ப நினைக்கிறேன் பெருமானே அப்படின்னு நினைச்சா நாம் இருக்கும் இடம் சன்னதி. அது உணர்வுல வரணும், வெறும் சொல்லாலேயோ உபச்சாரத்தாலோ இல்லைங்க. நீங்க ஆட்பட ஆட்பட அது உங்களை அறிவுக்கு எட்டும். ஏன் அவர் எப்போதும் என்னை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைப்பு வந்துருச்சுன்னா அது சன்னதி தான்.